தம்பி வருவான். ஏய், இருக்கட்டும்.
தகப்பன். யாரு? ஆக்கல், அழித்தல், படைத்தல் மூன்று கரத்தார்களிலே கைலாயத்தை ஆண்டும்படியானே யானை முதல் எறும்புக்கிட 84 சீலாபதல படியளக்கக்கூடிய பரப்பன, ஊர்வன, நகர்வன, செல்வன, புல், பூண்டு, தாவரம், செடி, கொடி, மரம், எல்லா ஜீவராசிகளுக்கும் 84 தானே படியளக்கக்கூடிய பரமக்கடவுள். அப்ப நீ தெரிந்து கொண்டு ஐயா உலகளந்த ஓதி கரியவன் தத்தும் தத்தம். ஐயா உலகளந்த ஓதி கரியவன் நிலவுலாம் நிர்மல வேதியல் அலைகடல் சோதி அம்பலத்தில் ஆடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. வாழ்த்தி வணங்குவோமே. அப்படிப்பட்ட உலகம் என்றால் என்ன? அம்மையப்பன். அம்மையப்பன் என்றால் உலகம். பிரணவ என்றால் என்ன? அம்மையப்பன் தான். மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். நான்காவது தெய்வம். முதல் தாய் யாரு? ஒரு ஏழை மனிதன் தெய்வத்தை எங்கே வச்சிருப்பார்? இதயத்தில் எனக்கு தெரியும். கோயில் கட்டி வச்சிருக்க மாட்டான், தன் இதயத்தில் வச்சிருப்பான். வள்ளலார் சொல்லிருக்கார். எங்க இருக்காரு? தரித்திரு விழித்திரு பசித்திரு. ஒரு மனிதனாகப்பட்ட 5 நிமிடம் தெய்வ பக்தி வேண்டும். அருணகிரிநாதர் சொன்னார்.
பூமர்னா தான் இருந்திருக்கும்.
அருணகிரிநாதர் இருக்கின்றாரே முருகப்பெருமான், என் இளையவல்லாருக்கு முருகப்பெருமான் இருக்கின்றாரே. யார் யாருக்கு உபதேசம் சொல்லிக் கொடுத்தார் இந்த உபதேசத்தை?